بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யதுல் முஸ்லிமீன் ஃபீ தஜ்வீதில் குர்ஆன் என்ற கிதாபினுடைய அந்த விளக்கத்திலே இன்று நாம் பார்க்க போகக்கூடிய பாடம் ராவின் சட்டங்கள். ரா அரபி எழுத்துக்கள் 29இல் ரா என்ற எழுத்தும் ஒன்று. இதில் மட்டும் அல்லாஹு தஆலா சில நேரத்தில் வல்லினமாகவும் சில நேரத்தில் மெல்லினமாகவும் படிக்க நமக்கு உத்தரவிட்டிருக்கிறான் என்றால் இந்த ரா சிறப்பு மிக்க ஒரு எழுத்து. ஏன் பாவுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் அல்லவா, தாவிற்கு சொல்லியிருக்கலாம் அல்லவா? அதெல்லாம் விட்டுவிட்டு இந்த ராவில் மட்டும் சில நேரம் வல்லினம் சில நேரம் மெல்லினம். எப்படி அல்லாஹுடைய லாமுல் ஜலாலாவிலே வல்லினம் மெல்லினம் இரண்டும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அதே போன்று இந்த ராவில் வல்லினம் மெல்லினம் இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் கவனிக்க வேண்டும். பலர்களும் இந்த ராவில் வல்லினம் மெல்லினம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கவனிப்பதில்லை. இதில் மிகவும் நாம் எச்சரிக்கையாக இருந்து இந்த ராவுனுடைய வல்லினம் மெல்லினத்தை நாம் பேணி படிக்க வேண்டும். சுருக்கமாக இந்த ரா மூன்று நிலைகளில் இருக்கிறது. முதலாவது ராவிற்கு ஹரக்கத் வர்றது, அதில் சில சட்டங்கள் இருக்கு. இரண்டாவது, அதாவது ராவிற்கு ஹரக்கத்துன்னு சொன்னால் ராவுக்கு மேலே ஜபரோ ஜேரோ பேஷோ இருக்குது, சுக்கூன் இல்லாமல். இரண்டாவது நிலை என்ன அப்படின்னா ராவுக்கு சுக்கூன் வந்து முன்னாடி ஹரக்கத் வர்றது, ஜபரோ ஜேரோ பேஷோ. மூணாவது நிலை என்ன அப்படின்னா ராவுக்கு சுக்கூன், அதற்கு முன்னுள்ளான எழுத்திற்கும் சுக்கூன், மூன்றாவது எழுத்திற்கு ஹரக்கத். இப்போ இந்த நேரத்திலையும் இந்த ராவுடைய சட்டங்கள் வருகிறது. இந்த ராவுடைய முதலாம் நிலையை நாம் பார்ப்போம். ராவிற்கு ஜபர் அல்லது பேஷ் வந்தால் ராவை வல்லினமாக படிக்க வேண்டும். உதாரணமாக எப்படி? ரப்புக ரூபமா, ரப்புக்குன்னு படிக்கக்கூடாது, ரூபமான்னு படிக்கக்கூடாது. ரப்புக வாய் நிறைய அதை உச்சரிக்க வேண்டும். ரப்புக ரூபமா அல்ல உச்சரித்து நாம் பழகணும். வெறுமனே சட்டத்தை படித்துவிட்டு செல்வதற்கல்ல, அமல் செய்கிறது. எனவே அந்த உச்சரிப்பை சரியாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த விளக்க காணொளி உங்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. இதை கேட்டு நீங்கள் நல்ல முறையில் உங்களுடைய அந்த திலாவத்தை ஆக்கிக் கொள்ளுங்கள். அடுத்து ராவிற்கு ஜேர் இருந்தால் லேசாக மெல்லினமாக தர்கீக்காக படிக்க வேண்டும்.
எப்படி உதாரணமா ரிஜாலுன், ரிஜாலுன், இந்த ஒரு உதாரணம் இந்த கிதாபில் எழுதப்பட்டிருக்கு. இந்த கிதாபில் இதை பார்த்ததுக்கு பிறகு, இந்த பாடத்தை முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் குரானில் எடுத்து பார்த்து எங்கெல்லாம் இப்படி இருக்கிறதோ அதை வாசித்து நீங்கள் பழகணும். இது முதலாம் நிலை. ராவுடைய இரண்டாம் நிலை, ரா சுக்கூன் பெற்று முன்னால் எழுத்திற்கு ஜபரோ பேஷோ இருந்தால் ராவை மோட்டாவாக வல்லினமாக படிக்க வேண்டும். ரா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னால் உள்ள எழுத்து ஜபரோ அல்லது பேஷோ இருந்தால் ராவை மோட்டாவாக வல்லினமாக படிக்க வேண்டும். உதாரணம் என்ன? குர்ஆன். இதிலே உதாரணம் குர்ஆன்ல குர்ஆன் என்ற வார்த்தையே அதுக்கு உதாரணமாக இருக்கு. குர்ஆன் எப்படி சொல்லக்கூடாது? குர்ஆன், குர் அப்படின்னு சொல்ல, குர் வாய் திறப்பு. மர்யம், மர்யம், இது வல்லினமாக படிப்பதற்கான உதாரணம். அடுத்து சுக்கூன் பெற்ற ராவிற்கு முன்னால் ஜேர் இருந்தால், அரபியில் கஸ்ர் என்று சொல்லுவாங்க, ஜேர் இருந்தால் அந்த ராவை மெல்லினமாக லேசாக பாரீக்காக படிக்க வேண்டும். அதற்கு என்ன உதாரணம்? ஃபிர் அவுன், ஃபிர் அவுன். எப்படி சொல்லக்கூடாது? ஃபிர் அவுன், ஃபிர் அவுன். வல்லினமாகவும் இல்லாமல் மெல்லினமாகவும் இருக்கக்கூடாது. ஃபிர் அவுன் என்று வல்லினமாகவும் படிக்கக்கூடாது. எப்படி லேசாக ஃபிர் அவுன், ஃபிர் அவுன் என்று சொல்லணும். ஆனால் இப்படி ராவை மெல்லினமாக படிப்பதற்கு மூன்று நிபந்தனைகள் இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். ரா சுக்கூன் பெற்று முன்னால் ஜேர் வந்துட்டா மட்டும் உடனே அதை என்ன செஞ்சிடலாம், மெல்லினமாக படிச்சிடலாம் அப்படிங்கிறதல்ல. மூணு நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டிருந்தால்தான் அதை மெல்லினமாக படிக்க முடியும். அந்த மூணு நிபந்தனைகளில் ஏதாவது ஒன்று இழந்தாலும் ராவை வல்லினமாக படிக்க வேண்டும். இந்த மூணு நிபந்தனைகள் என்ன சுருக்கமாக பார்ப்போம். நிபந்தனை நம்பர் 1, ராவிற்கு பின்னால், சுக்கூன் பெற்ற ராவிற்கு பின்னால் இஸ்திஅலாவுடைய எழுத்துக்கள் வராமல் இருக்க வேண்டும். ரா சுக்கூன் பெற்று முன்னால் ஜேர் இருந்தாலும் இந்த ரா சுக்கூன் பெற்று அதற்கு பின்னால் இஸ்திஅலாவுடைய எழுத்து வராமல் இருக்க வேண்டும். அப்படி வந்தால் அந்த ராவை என்ன செய்ய வேண்டும்? அதான் வல்லினமாக படிக்க வேண்டும், மெல்லினமாக படிக்கக்கூடாது. இதற்கு குரானிலே 5 வார்த்தைகள் உதாரணமாக இருக்கிறது, கிதாபிலே போடப்பட்டிருக்கிறது. கிர்தாஸ், கிர்தாஸ், கிர்தாஸ் அப்படிங்க ரா சுக்குன் பெற்று அதற்கு பின்னால் தா என்ற இஸ்திஅலாவுடைய எழுத்து வந்திருக்கு. ஃபிர்கத்துன் ரா சுக்குன் பெற்று அதற்கு பின்னால் காஃப் இஸ்திஅலாவுடைய எழுத்து. இர்சாத் ரா சுக்குன் பெற்று அதற்கு பின்னால் சாது இஸ்திஅலாவுடைய எழுத்து. மிர்சாத் ரா சுக்குன் பெற்று பின்னால் சாது இஸ்திஅலாவுடைய எழுத்து. லபில் மிர்சாத் இதுலேயும் சுக்குன் பெற்ற ராவுக்கு பின்னால் இஸ்திஅலாவுடைய எழுத்துக்களில் ஒன்றான சாது வந்திருக்கு. எனவே இவைகளை வல்லினமாக தஃஹீமாக படிக்க வேண்டும். ஆனால் ஒரு எழுத்து இருக்கிறது, ஒரு வார்த்தை இருக்கிறது குர்ஆன்ல, குல்லு ஃபிர்கின் என்றும் சொல்லலாம், குல்லு ஃபிர்கின் என்றும் சொல்லலாம், வல்லினமாகவும் மெல்லினமாகவும். ஏன் இதில் இரண்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்போ சொன்ன இந்த முதல் நிபந்தனையின் பிரகாரம் குல்லு ஃபிர்கின் அப்படிங்கிறதுல சுக்குன் பெற்ற ராவுக்கு பின்னால் காஃப் இஸ்திஅலாவுடைய எழுத்து வந்திருக்கிறது. எனவே குல்லு ஃபிர்கின் என்று கனமாக படிக்கலாம். இரண்டாவது மெல்லினமாக படிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ரா சுக்குன் பெற்று முன்னாலும் பின்னாலும் ஜேர் இருக்கிறது. ஃபீங்கிறதுலையும் ஜேர் இருக்கு, காஃப்லேயும் ஜேர் இருக்கிறது. ஜேர் இருக்கிறது அல்லவா, அது பொதுவாக மெல்லினமாக படிப்பதற்குண்டான ஒரு அடையாளம், மெல்லினமாக படிப்பதற்குண்டான ஒரு அடையாளமாக இருக்கிறது. ரெண்டு பக்கத்திலையும் ஜேர் வந்திருக்கிற காரணத்தினால இதில் மெல்லினமாகவும் படிக்கலாம் என்று தஜ்வீதுடைய இமாம்கள் சொல்லுகிறார்கள். குல்லு ஃபிர்கின் என்றும் படிக்கலாம், குல்லு ஃபிர்கின் என்றும் படிக்கலாம். இரண்டாவது நிபந்தனை, அதாவது எதில் நிபந்தனை, ரா சுக்கூன் பெற்று முன்னால் உள்ள எழுத்து ஜேர் இருந்தால் அதை மெல்லினமாக படிப்பதற்கு மூன்று நிபந்தனைகள். இரண்டாவது நிபந்தனை, ராவும் அதற்கு முன்னுள்ள ஜேரும், ராவும் அதற்கு முன்னால் உண்டான ஜேரும் ஒரே கலிமாவில் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இரண்டும் வேறு வேறு கலிமாவில் இருந்தால், அதாவது ரா சுக்குன் பெற்று ஒரு கலிமாவில் இருக்கு, முன்னால் இருக்கக்கூடிய ஜேர் வேறு கலிமாவில் இருக்கு, ரெண்டு வெவ்வேறு கலிமாவில் இருந்தால் அப்போ வல்லினமாக படிக்க வேண்டும், மெல்லினமாக படிக்கக்கூடாது. அதற்கு உதாரணம் ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பி அப்படிங்கிறதுல இது ஒரு கலிமா, இர்ஹம் ஹம்ஹுமா இர்ஹம்ஹுமா அப்படிங்கிற வேறொரு கலிமா. இப்போ ரெண்டையும் சேர்த்துறோம், நடுவில் இருக்கக்கூடிய ஹம்சத்துல் வஸ்லு விழுந்து விடும். அப்போ ரப்பி பாவில் ஜேர் இருக்கு, அந்த ஜேர் வந்து ரா சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னால் இருக்கு, ஆனால் அது வேற கலிமால இருப்பது காரணத்தினால இந்த ராவை மெல்லினமாக படிக்கக்கூடாது. எப்படி படிக்க வேண்டும்? வல்லினமாக படிக்க வேண்டும். நிபந்தனை நம்பர் 3, ராவிற்கு முன்னுள்ளான ஜேர் அசலாக இருக்க வேண்டும், ஆரிதாக தற்காலிகமாக இருக்கக்கூடாது. அவ்வாறு தற்காலிகமாக வந்தால் ராவை வல்லினமாக படிக்க வேண்டும். இப்போ சுக்கூன் பெற்ற ரா, அதற்கு முன்னால் ஒரு ஜேர் வருது. அந்த ஜேர் தற்காலிகமாக உள்ள ஒரு ஜேராக இருக்கிறது, அசல் ஜேர் அல்ல. ஒரு கலிமாவிலே இருக்கக்கூடிய ஃபிர் அவுன்ல இருக்கிறத அந்த ஜேரை போன்று இல்லை. ஃபிர் தௌஸ், ஃபிர் அவுன் இதெல்லாம் ஃபால அது அப்படியே தான் இருக்கும், அதை எடுக்கவே முடியாது. இடையில் வரக்கூடிய ஒரு ஜேராக ராவிற்கு முன்னால் உள்ள ஒரு ஜேர் இருந்தால் அந்த ராவை வல்லினமாக படிக்க வேண்டும், மெல்லினமாக படிக்கக்கூடாது. அதற்கென்ன ஒரு உதாரணம்? இர்ஜிஇ. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னஹ் இர்ஜிஇ அப்படின்னு சொல்றோம். இப்போ இர்ஜிஇ அப்படின்ட்டு இந்த ஹம்சத்துல் வசலுக்கு ஜேர் கொடுக்கிறோம். இது தற்காலிகமானது. ஏன் தற்காலிகமானதுன்னு சொல்கிறோம்? இப்போ பாருங்க, ரெண்டையும் சேர்த்து ஓதும் பொழுது அந்த ஜேரு போயிடும். யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்ன துர்ஜிஇ துர்ஜிஇ. அப்போ ஈங்கிறது போயிருச்சு, ஹம்சாவும் போயிருச்சு, ஜேரும் போயிருச்சு. மூன்றாம் நிலை. இப்போ ரெண்டு ராவுடைய இரண்டு நிலை நாம் விளக்கிட்டோம். மூன்றாவது நிலை, ரா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்தும் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள மூன்றாவது எழுத்து அதற்கு ஜேரோ ஜபரோ வந்தால் ராவை வல்லினமாக மோட்டாவாக படிக்க வேண்டும். அதற்கென்ன உதாரணம்? வல் ஃபஜ்ர். இப்போ வல் ஃபஜ்ர் அப்படிங்கிறதுல ரா வந்திருக்கிறது, சுக்கூன் பெற்று, அதற்கு முன்னால் ஜீம்லேயும் சுக்கூன் இருக்கிறது, அதற்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபா, அதில் ஜபர் இருக்கு. வல் ஃபஜ்ர் வல் ஃபஜ்ர் அப்படிங்க. பேஷுக்கு உதாரணம் யூஸ்ரு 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 யூஸ்ர் அப்படிங்கிற கூடாது, யூஸ்ரு அப்படிங்க. அடுத்து இந்த ரா சுக்கூன் பெற்று முன்னால் உள்ள எழுத்து சுக்கூன் பெற்று மூணாவது எழுத்து ஜேர் வந்தால் அந்த ராவை மெல்லினமாக படிக்க வேண்டும். இதற்கு உதாரணம் திக்ர், ஃபிக்ர் என்ற உதாரணங்களை நாம் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே நாம் பார்க்க வேண்டும். ஆனால் ராவிற்கு சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து சுக்கூன் பெற்ற யா வந்தால் அது மெல்லினத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. எனவே அதற்கு முன்னுள்ள மூணாவது எழுத்துக்கு ஜபரோ அல்லது பேஷோ எது வந்தாலும் சரி அந்த ராவை மெல்லினமாக தர்கீக்காக லேசாக படிக்க வேண்டும். உதாரணமாக ஹைர், ஹைர். இப்போ ரா சுக்கூன் பெற்று முன்னால் எழுத்து சுக்கூன் பெற்று மூணாவது எழுத்துக்கு ஜபர் இருக்கு. சட்டப்பிரகாரம் இதில் என்ன செய்யணும்? வல்லினம் என்பது இருக்கிறது. ஆனால் யா வந்திருப்பதன் காரணத்தினால் இதை லேசாக மெல்லினமாக படிக்க வேண்டும். தொய்ர், தொய்ர் என்று படிக்க வேண்டும். கடைசியாக இந்த ராவுடைய சட்டத்தில் உள்ள ஒன்று தஷ்தீது பெற்ற ரா. இது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சட்டமாக இருக்கிறது. இது என்ன மற்ற இதில் மாதிரி தானே இருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. தஷ்தீது பெற்ற ரா, இதனுடைய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால் தஷ்தீது இல்லாத ராவுடைய சட்டம். இப்போ எங்கெல்லாம் தஷ்தீது வந்திருக்குதோ அதில் என்ன சட்டம்னு சொன்னால் அந்த தஷ்தீதை எடுத்துருங்க. எடுத்துட்டு அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் என்ன சட்டம் வருமோ அதுதான் சட்டம். இப்போ உதாரணமாக லன் தனாலுல் பிர்ர, லன் தனாலுல் பிர்ர, இதில் பிர்ரா அப்படிங்கிறதுல ரா ஷத் இருக்கு, மேலே ஜபர் இருக்கு. பல பேர் என்ன செய்வாங்க, இந்த ராவுக்கு முன்னாடி ஜேர் இருக்கு, அதனால பிர்ர, ஏன்னா ஷத்துக்குள்ளார ஒரு சுக்கூன் இருக்கு, ரா சுக்கூன் பெற்று இருக்கு, முன்னாடி ஜேர் இருக்கு, அதனால என்ன செய்யணும், பிர்ர என்று படிப்பாங்க. இன்னும் சில பேர்கள் என்ன செய்வாங்க, சேர்க்கும் போது பிர் என்று சேர்த்துட்டு பிர் ரா என்று படிப்பாங்க. இதுவும் தப்பு. அதனால இந்த ஷத்தை எடுத்துட்டா எப்படி படிக்கணும், லன் தனாலுல் பிர்ர அப்படி தானே படிப்போம். ஏன்னா ஷத்து இல்லை, ராவுக்கு முதல் நிலையில் வந்துடுது, ரா முதல் நிலை, அதில் ஜபர் இருக்கு, பிரா என்று படிப்போம். எனவே ஷத்து இருந்தால் அந்த இடத்துல ஷத்து இல்லாத ராவுடைய சட்டத்தை போன்று. இரண்டாவதாக உதாரணம் வலைசல் பிர்ரு, வலைசல் பிர்ரு, பிர்ரு என்று படிக்கக்கூடாது. ஜானிபல் பர்ரி, இங்கே பாருங்க, ரா சப்து இருக்கு, ராவுக்கு ஜேர் இருக்கு, ஆனால் அதுக்கு முன்னாடி பா என்பதற்கு ஜபர் இருக்கு. அந்த ஜபரை வைத்து பர்ரி என்று கனமாக வல்லினமாக படிக்கக்கூடாது. நடைமுறையில் இது போன்ற தவறுகள் அதிகமாக இருக்கிறது. எனவே இதிலே நாம் கவனமாக இருந்து இந்த ராவுடைய சட்டங்களை முழுமையாக பேணி நாம் ஓதுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.